நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான ஜோஸ் ஐயா அவர்கள் வந்து உங்கள் சாட்சியை, நானும் ரொம்ப நாளாச்சு அந்த சாட்சியை கேட்க. வாங்க ஐயா, உங்களுடைய சாட்சியை நீங்கள் எங்களோடு கூட ஒரு 10 நிமிஷம் பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், அல்லேலூயா. ரொம்ப அருமையான ஊழியத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், சுவிசேஷ ஊழியத்துக்கு நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சின்னா ஐயா நானும் அவரை கூப்பிட்டு பயன்படுத்தியிருக்கிறேன். நல்ல ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த நாட்களில் வேலையெல்லாம் விட்டுட்டு கர்த்தருடைய ஊழியம் தான் முக்கியம்னு வந்துட்டாங்க. ஆமென், அல்லேலூயா. நான் என் கிராமத்தில் சொல்லுவேன், பைபிளை தூக்கின ஒரு மனுஷன் என்ன ஆனதில்லை, கெட்டு போனதா சரித்திரம் இல்லை. பைபிளை யாரெல்லாம் தூக்குனாங்களோ அவங்களெல்லாம் ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்கிறார். ஆமென். நாட்களில் தேவன் நம்மோடு கூட இடைப்படுவார். ஐயா அருமையான ஐயா அவர்கள் வந்து நம்ம மத்தியிலே அவருடைய சாட்சியை பகிர்ந்து கொள்ள முடியாது நான் ஸ்தோத்திரிக்கிறேன்.
Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்தில் இந்த இடத்துல என்னுடைய சாட்சியை பகிர தேவன் உதவி செய்ததுக்காக ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். சபைக்காக, அந்த ஊழியர்களுக்கும் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் என்னோடய சாட்சியை பகிர்ந்து கொள்கிறேன். நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய பேர் ஜெய்சங்கர். நான் இந்து குடும்பத்தில் பிறந்து இந்து குடும்பத்துப்படி நான் வாழ்ந்தவன். கிறிஸ்துவத்துக்கு விரோதமாக ஒரு கால நேரத்தில் நான் செயல்பட்டவன். ஆனாலும் என்னோடய சூழ்நிலைகள்லாம் மாறுனுச்சு. என்னோடய குடும்பத்தாரால் நான் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு என்னோடய பொருட்கள் எல்லாம் சூறையாடப்பட்டு நான் சாவணுங்கிற முடிவு எடுத்தேன் 45 வயசில். ஸோ அப்போ எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கடன். இந்த 2 லட்ச ரூபா கடனுக்காக எங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் எனக்கு எப்படியாவது பங்கு கொடுங்க, நான் இந்த 2 லட்ச ரூபா கடனை நான் அடைச்சிட்டு இதுக்கப்புறம் நான் திறமையாக பொழைச்சிக்கிறேன் அப்படிங்கும்போது எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க, பங்குலாம் கொடுக்க முடியாது, நீ செத்தாலும் சாவு, நாங்கள் பங்கு கொடுக்க தர முடியாது அப்படின்ட்டாங்க. எனக்கு நான் சம்பாரித்து என் கூட பிறந்தவங்க 4 பேருக்கும் கல்யாணம் நானே கல்யாணம் பண்ணி வச்சேன். கடன் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சேன். கடைசியில் என்னுடைய மனைவி கொண்டு வந்த நகை பணம் எல்லாத்தையும் குடும்பத்துக்காகவே செலவு பண்ணினேன். எல்லா நிலைமையிலும் கடைசியில் என்னை எங்கள் அப்பா அம்மா என்னை ஏமாத்தினதுனால சாவணுங்கிற ஒரு முடிவு எடுத்து மதுபானத்துறையில் நான் வேலை பார்த்தாலும் அதிகமாக மது குடிக்கிறது, பஸ்ஸில் போய் விழுகிறது, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்னை ஒவ்வொரு இடத்துலையும் என்னை ரொம்ப பாதுகாத்தார். இருந்தாலும் என்னோடய வேகம் குறையில. எங்கள் அப்பா அம்மாவை என்னை ஏமாத்தினவங்க உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரவாதிக்கிட்ட, நான் கும்பகோணத்தில் ஒரு மந்திரவாதி இருக்கிறாரு. அந்த மந்திரவாதியை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்தேன். பஸ்ஸில் போகும்போது என்னை என் கூட உட்காந்தார். அந்த மந்திரவாதி சொன்னார், என்னை பார்த்து உடனே என்னோடய குடும்பத்தில் நான் நடக்கிற வரலாறு, என் குடும்ப வரலாறு, நான் சம்பாதிக்கிற சம்பார்த்தனை, நான் செலவு பண்ணுற காசெல்லாம் அவர் அப்படியே புள்ளி விவரமாக சொல்கிறாரு. எல்லாம் சொல்லி கிள்ளி முடிச்சுட்டு, உங்கள் அப்பா அம்மா உன்னை கடைசியில் உன்னை ஏமாற்றுவாங்க, இதெல்லாம் மாறணும்னா என்னை வந்து பாருன்னாங்க. நான் நினச்சேன், நம்ம அப்பா அம்மா நம்மளை எப்படி ஏமாற்றுவாங்க, இவன் யாரோ பொய் சொல்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அந்த இதை நம்பலை. நான் கடைசியில் 20 வருஷம் கழித்து எங்கள் அப்பா அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியே போங்கிறாங்க, நீ செத்தாலும் பரவாயில்லங்கிறாங்க, நீ வீட்டை விட்டு வெளியே போங்கிறாங்க. இருந்தாலும் நம்மளை ஏமாற்றிட்டாங்களே, நம்மளை ஏமாற்றினவங்க யாரும் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த 20 வருஷம் கழித்து அந்த மந்திரவாதியை நான் தேடிக்கிட்டு போனேன். அந்த மந்திரவாதி 20 வருஷம் நான் தேடிக்கிட்டு போகும்போது அன்றைக்கி ஃபோன் கிடையாது, அட்ரஸ் எழுத கிடையாது. அந்த வார்த்தை அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் அப்படியே இடத்தெல்லாம் அப்படியே ஒரு மனசில் அப்படியே பதிஞ்சிச்சு. கரெக்டாக அந்த இடத்துல போய் கேட்டோடனே ஆள் இங்கே இருப்பாங்க அங்கே இருப்பாங்கன்னாங்க. நிறைய பேர் அவரை பார்க்காத அப்படின்னாங்க. அவர் பெரிய மந்திரவாதி, பயங்கரமான ஆள், நீ ஏப்பா அந்த ஆளை பார்க்க வந்திருக்கிற, அந்த ஆள் ஏதாவது ஒன்றை பண்ணிவிடுவான், நீ போயிருப்பான்னு கூட சொன்னாங்க. இல்லைங்க எனக்கு ஃப்ரெண்டுங்க பார்க்கலாம்னு வந்தாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எப்படியோ ஆண்டவர் கிருபையில் அந்த ஆளை சந்தித்தேன். சரியாந்திரம் நம்ம இந்த மாதிரி ஒரு சரியாந்திரம் வெள்ளிக்கிழமை இது போய் என்னப்பா விவரம், இந்த மாதிரி பஸ்ஸில் வரும்போது என்கிட்ட இந்த விவரம் சொன்னீங்க, நீங்கள் சொன்னது மாதிரி என்னோடய வாழ்க்கையில் நடந்து போச்சு, என்னை ஏமாற்றிட்டாங்க, அவங்கெல்லாம் மந்திர கோயிலை பண்ணி காலி பண்ணணும்னு தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு. நான் பார்த்துக்கிறப்பா, நீ ஒன்றும் பயப்படாத, உன்னை எதுவும் பாதிக்காது, நான் பார்த்துக்கிறப்பான்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனார். ஒரு வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போய் எனக்கு முன்னாடி ஒருத்தர் மந்திர வேலை பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்காரவங்க உடனே அந்த வீட்டுக்காரவங்க பட்டயத்தை எல்லாம் ரெடி பண்ணி அந்த மந்திரவாதி தகடில் ஒன்றும் சூடம் கிடையாது, சாம்பிராணி கிடையாது, தகடு எடுத்து பட்டயம் எழுதி அந்த தகடில் ரத்தத்தை அறுத்து ஊற்றுறாரு. அவருடைய கையில் இருக்கிற ரத்தத்தையே அவர் அறுத்து ஊற்றுறாரு. அந்த தகடு அப்படியே பறக்குது. ஆஹா, நம்ம சரியான இடத்துல தான் வந்திருக்கிறோம், நம்ம நினைக்கிறது நடக்க போகிறோம் நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக நான் உட்காந்துருந்தேன். அந்த தகடை பிடிச்சி ஒரு தாயத்துக்குள்ளே நுழைத்தி விட்டு வச்சுட்டு உடனே அந்த அம்மாவை சொன்னார், கூப்பிட்டாரு, நீ போய் ரோட்டில் கிடக்கிற மண் அள்ளிட்டு வாமா அப்படின்னாரு. அந்த அம்மா அந்த ரோட்டில் கிடக்கிற மண் அள்ளிட்டு வந்து அவர் கையில் கொடுத்துச்சு. அந்த மண்ணை வாங்கி திரிச்சார். திரித்த உடனே அந்த மண் குங்குமமாக கொட்டுனுச்சு. நான் கொட்டும்போது அந்த கடையில் விற்கிற குங்குமம் மாதிரி கம்ம கம்மனு மிஷினில் அரைக்கிறது மாதிரி அந்த இடத்துல உட்கார முடியல என்னால். நான் கோபுரம் மஞ்சத்தூள் கம்பெனிக்கும் பக்கத்தில் நான் வேலை பார்த்துருந்தேன் சென்னையில். அப்போ அந்த மிஷினில் என்ன எல்லாம் கலவை கொட்டி அரைக்கிறாங்களோ அதே மாதிரி ஸ்மெல்லு அந்த இடத்துல உட்கார முடியல. அப்போ நல்லா இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பெரிய சந்தோஷம், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க போதாட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துருந்தேன். உடனே அடுத்தது எனக்கு ஒரு பட்டயத்தை எடுத்து ரெடி பண்ணார். எடுத்து ரெடி பண்ணிவிட்டு போய் உங்கள் வீட்டுக்காரம்மா பேரை சொல்லி மண் அள்ளிட்டு வாப்பா அப்படின்னாரு. எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சரஸ்வதி. சரஸ்வதினு சொல்லி மண் அள்ளிக்கிட்டு வந்து அந்த மந்திரவாதி கையில் கொடுத்தேன். அந்த மந்திரவாதி அந்த மண்ணை வாங்கி திரிச்சாருங்க. திரித்த உடனே மண் மண்ணாவே வந்துச்சு.
மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு யோசனை பண்ணிவிட்டு மறுபடியும் போய், ஏப்பா மறுபடியும் உன் மனைவி பேரை சொல்லி இன்னொரு தடவை மண்ணை அள்ளிட்டு வாப்பா அப்படின்னாரு. மறுபடியும் அந்த மண்ணை அள்ளி கொண்டாந்து அவர் கையில் கொடுத்தேன். மறுபடியும் மண் மண்ணாகவே வந்துச்சு. உடனே அவருக்கே ஒரு பயம். நான் சொன்னார், 45 வருஷமாக அந்த வேலைப்பாட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் என்ன சொல்கிறேனோ அதான் நடக்கும், இந்த ஒரு டீப்பு தான் மாறுது, என்னன்னு தெரில அப்படின்னு அவரே அசந்து. எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் இந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். சரி என்னடா ஒன்றுமே தெரியலையே நினச்சிக்கிட்டு நானும் யோசனை பண்ணிவிட்டு உட்காந்துருந்தேன்னா டக்குன்னு அந்த மந்திரவாதி என்னை கேட்டார், உங்கள் வீட்டுக்கார அம்மா என்ன சாமி கும்பிட்றாங்க அப்படின்னாரு. எங்கள் வீட்டுக்கார அம்மா இயேசுநாதரை தான் தெய்வமாக கும்பிட்றாங்க அப்படின்னு சொன்னது தான். உடனே அந்த மந்திரவாதி சொன்னார், நீங்கள் அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்காதீங்க, நீ போயிடுங்க அப்படின்னாரு. அப்போ அந்த இடத்துல அவுத்துக்கிட்டே தான் பஸ் ஸ்டாப்பு. நான் சரி போயிடுங்கன்னு சொன்ன உடனே நான் மறுபடியும் நான் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பஸ் ஸ்டாண்டில் போய் நின்னேன். கிட்ட வந்து, ஏப்பா நீங்கள் நின்றுனா எனக்கு ஏதாவது ஆகிடுப்பா, நீ போயிடுப்பா அப்படின்னு மறுபடியும் என்னை கிட்டத்தட்ட அங்கே இங்கேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டு தூரம் வரலையும் என்னை பின்னாலேயே வர்றாரு. நீ போப்பா போப்பா, எனக்கு எதாவது ஆகிடும், எதாவது ஆகிடும், எனக்கு போப்பா போப்பாங்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. சரி உடனே நான் என்ன நினச்சேன், நான் உடனே அந்த கும்பகோணத்துலேருந்து சாமி மலைக்கு நடந்தே வர்றேன். என்னடா நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போனோம், ஐயப்பன் கோயிலுக்கு 5 வருஷம் போனோம், திருப்பதிக்கு மாதம் மாதம் போனோம், ஊரில் உலகத்தில் எவ்வளோ கோயிலுக்கெல்லாம் போனோம். என் ஊர்லேயே 5 லட்ச ரூபா செலவு பண்ணி நானே கோயிலெலாம் கட்டினேன். அந்த தெய்வமெல்லாம் வரல. என்னுடைய மனைவியை கல்யாணம் பண்ணி 20 வருஷம் ஆச்சு. அவன் இந்த 20 வருஷத்தில் எனக்கு நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க சர்ச்சைக்கு போயிருக்கிறாங்க, ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் நான் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்னோடய வீட்டில் வந்து அவங்க ஒரு நாளும் வெள்ளிக்கிழமை சூடம் கொளுத்து சாம்பிராணி போடு கோயிலுக்கு போ வான்னு அவங்கள சொல்லவே மாட்டேன். அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க. நான் பாட்டு கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன்னா என்னோடய வச்சுக்குவேன். ஆனால் எங்கள் மனைவி ஒரு நாளும் சர்ச்சுக்கு போனது கிடையாது. இந்த 20 வருஷத்தில் ஒரு நாளும் சர்ச்சுக்கு போனது கிடையாது, ஒரு நாள் பைபிள் படித்தது கிடையாது, ஒரு நாளும் ஜெபம் பண்ணினது கிடையாது. அப்போ அந்த ஆண்டவர் மனைவி கூட இருக்கிறாங்கன்னா நம்ம 40 வருஷம் 45 வருஷமாக நாம் வணங்கின தெய்வமெல்லாம் உண்மையான தெய்வம் அல்ல, பொய்யான தெய்வம் தான். மனைவி தெய்வம் தான் உண்மையான தெய்வம்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தவொடனே என்னுடைய வீட்டில் இருக்கிற பொம்மை தெய்வம் என்னென்னலாம் பொம்மை வச்சுருந்தானோ என்னென்னலாம் வச்சுருந்தா எல்லாத்தையும் வேட்டி விரித்து போட்டு அள்ளி அதில் போட்டு உடனே தூக்கி கொண்டு போய் ரோட்டில் ஏரிக்கரையில் போட்டுட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார அம்மாட்ட சொன்னேன், நான் ஒரு மந்திரவாதிகிட்ட போய் பார்க்க எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் வேலைப்பாடு பண்ணி சாவடிக்கிறதுக்காக போனேன். அந்த நேரத்தில் ஏசப்பா உன்னோட உன் பேரை சொல்லி மண்ணள்ளிட்டு வர சொன்னாங்க. அந்த மண்ணள்ளி கொண்டாந்து கொடுக்கும்போது ஏசப்பா உன் உன்னால வெளிப்பட்டார். அதனால் இயேசு தான் நமக்கு உண்மையான தெய்வம். நம்ம இனிமேல் சர்ச்சைக்கு போவோம், சரியான சபையை தேடி பாரு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார அம்மாக்கிட்ட நான் சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். அப்புறம் சபைக்கு வந்தோம். சபைக்கு வரும்போது எங்களுக்கு சொன்னாங்க, முதல் எடுத்தோன்னு சொன்னாங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், பாடுகள்லாம் வரும், இதெல்லாம் தாங்குவீங்களா? நாங்கள் எது வந்தாலும் நான் இயேசு சொந்த ரட்சகரை ஏற்றுக்கிறேங்க, எது வந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இயேசு தான் வேணும்னு சொல்லி அதுக்கப்புறம் சபைக்கு வந்து ஞானஸ்தானம் எடுத்தோம். ஞானஸ்தானம் எடுத்து ஒரு 15 நாள் ஆச்சு. நான் மதுபான துறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். டெய்லி குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவேன். இந்த 15 நாளும் சபைக்கு வந்து 15 நாள் குடிச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் நைட்டு போய், ஏசப்பா நான் எத்தனையோ முறை 6 மாதம் இருந்திருக்கேன், 2 மாதம் இருந்திருக்கேன், 3 மாதம் இருந்திருக்கேன். யாராவது ஒருத்தன் வந்து கொஞ்சம் குடியும்பான், அதிலே ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் எனக்கு இதில் பரிபூர்ண விடுதலை கொடுங்க ஆண்டவரே. நான் மதுபானத்தை எந்த சூழ்நிலையிலும் நான் மதுபானத்தை குடிக்கவே கூடாதுன்னு சொல்லி உடனே நைட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு படுத்து ஏந்திரிச்சு வைக்கானையில் வேலைக்கு போனேன். அந்த நிமிஷத்துலேயே அந்த மதுபான எண்ணமே இல்லை. இன்றைக்கும் நான் 10 வருஷமாக இயேசு சொந்த ரட்சகராக ஏற்று 10 வருஷமாக மதுபானத்தில் தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த எண்ணமே வராது. ஒரு டயத்தில் அந்த மதுபானத்தில் இன்றைக்கி புதுசாக ஒரு பிராண்டு வருதுன்னா சொன்னால் நான் தான் முத முத குடிக்கிறாள். ஆனால் அப்படியேப்பட்ட ஆள் என்ன, ஆண்டவர் என்ன பெரிய அந்த குடியிலேருந்து பெரிய விடுதலை கொடுத்தாரு. அதுவும் இல்லாமல் வெத்தலை, சீவலை, ஆன்ஸு, புயலை, பீடி, சிகரெட் எல்லா கெட்ட பழக்கமும் இருந்துச்சு. சகலத்தையும் ஆண்டவர் விட்டு எனக்கு ஆண்டவருடைய பிரார்த்தனை பண்ணவும் ஆண்டவர் எனக்கு சகலத்தையும் விடுதலை கொடுத்தாரு. இன்றைக்கி ஏசப்பா பேரை சொன்னதுக்கப்புறம் ஒரு 7,000 ரூபாய்க்கு போடணும்னா கூட என்னை யோசனை பண்ணி தான் போடுவேன். ஆனால் அந்த பழக்கமும் இல்லை. ஆண்டவர் என்னை எல்லாத்துலேயும் விடுதலை கொடுத்தாரு. இந்த 2 லட்ச ரூபா கடனுக்காக ஆண்டவரே என்கிட்ட ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் இழந்துட்டேன், என் உசுரை தவிர வேறு எதுவும் என்கிட்ட கிடையாது. நான் இந்த 2 லட்ச ரூபா பணத்தை நான் எப்படியா இருந்தாலும் நான் 6 மாதத்துல நான் கடனை அடைக்கணும். எனக்கு இதுக்கான திறந்தவன் யார்ட்டையும் போய் கேட்க மாட்டேன் ஆண்டவரே, எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாட்ட நான் விரத ஜெபம் பண்ணேன். 6 மாதம்தான் சொன்னது மாதிரியே எங்கள் பையனுங்களை, எனக்கு 2 பசங்க, 2 பசங்களையும் எல்கேஜி யூகேஜிலேருந்து 10வது வரலையும் இங்கிலீஷ் மீடியமே படிக்க வச்சேன். பெரம்பலூரில் ராமகிருஷ்ணாவில் படித்தானுங்க, ரோவரில் படித்தானுங்க. 10வதுக்கு பசங்களோட சேர்ந்துக்கிட்டு சரியாக படிக்காததுனால கடைசியில் 10th pass பண்ணதுக்கப்புறம் மேலும் படிங்க பண்ணால் நாங்களாம் படிக்க முடியாதுன்ட்டானுவ. அதனால் பிள்ளைங்க மேலே எனக்கு ஒரு வேகம். பையன் பெரிய பையன் ஒரு காலேஜ் படிக்கிறேன்னு சொல்லி பாதியில் விட்டுட்டு ஓடிட்டான். அதனால் அவங்க கூட யார் பசங்களோடய பேச மாட்டேன். என்னை கண்டாவே கிட்ட நேரம் பார்த்தா வர மாட்டாங்க. என் பையன் போய் சென்னையிலே ஒரு ஹோட்டலில் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருந்தான். அங்கே இருக்கும்போதே என் பையன்கிட்ட போய் யார் பேசுனாங்களோ தெரியாது.
என் பையன்கிட்ட போய் யார் பேசுனாங்களோ தெரியாது, என் பையன் 1 லட்ச ரூபா உடனே எங்கள் மனைவி பேருக்கு அக்கௌண்ட்டுக்கு உடனே 1 லட்ச ரூபா அனுப்பிவிட்டான். அது 1 லட்ச ரூபா வந்தவொடனே அப்புறம் எங்கள் அப்பா அம்மாவுக்கிட்ட யாரும், நானும் எங்கள் அப்பா அம்மா செத்தா கூட போகக்கூடாது, அவங்க முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கும் போகாமே இருந்தேன், பேசாமே இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் யார் பேசுனாங்களோ தெரியல, ஆண்டவர் மூலயமா எங்கள் அப்பா அம்மா மூலயமா 1 லட்ச ரூபா பணம் வந்துச்சு. 2 லட்ச ரூபா எனக்கு பணம் கடனுக்கு கடன் கரெக்டாக 2 லட்ச ரூபா பணம் வந்துச்சு. இந்த 2 லட்ச ரூபாயை கடன் கொடுத்தவங்கெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு சொன்னேன், நான் சொந்தமாக எனக்கு வீடு இல்லைம்மா, சொந்தமாக நிலம் வாங்கியிருக்கேன், வீடு கட்டுறீங்கன்னா சொல்லுங்கள், நான் விற்று தரேன், நாங்கள் உங்களுக்கு வட்டி கொடுக்க முடியாது, நான் அசலை கொடுக்குறேன் வாங்கிங்கன்னு சொல்லும்போது சந்தோஷமாக எல்லோரும் வட்டியை அசலை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆண்டவர் அந்த 2 லட்ச ரூபா கடனில் விடுதலை கொடுத்து ஆண்டவர் எனக்கு இன்று வரையும் அப்புறம் கடைசியில் என் ஊருக்கே போகக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன். ஆண்டவர் ஒரு இந்த மாதிரி ஒரு சபையில் போய் ஒரு 15 நாள் ட்ரைனிங் இருந்துட்டு சகினா டால்மியாபுரத்தில் சகினா சபையில் போய் ட்ரைனிங் இருந்துட்டு நான் ஊருக்கு வந்தேன். வரும்போது அந்த பாஸ்டர் சொன்னார், நீங்கள் போங்க பிரதர், உடனே வீடு கட்டுவீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்கே பாஸ்டர் 5 பைசா காசு இல்லை, நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்டயே சொல்லி நகைச்சேன் நானே. நீங்கள் போங்க பிரதர், போன உடனே உடனே வீடு கட்டு வேட்டு வேலையை ஆரம்பிப்பேன்னாங்க. அதே போல் எங்கள் வந்தவுடனே வீட்டுக்கு எங்கள் 15 நாளாக ஃபோன் கலெக்ஷன் இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரில. எங்கள் வீட்டுக்காரம்மாவை கேட்டேன், நிறைய ஏகப்பட்ட குறைகள்லாம் சொன்னாங்க. சரி அப்போ சொன்னோன்னே உடனே சரி வீடு கட்டிவிடுவோம்னு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணி உடனே வீட்டில் போய் நானே போய் எங்கள் பாஸ்டரோட கூப்பிடல, நானே போய் ஜெபம் பண்ணேன். என் கூட ஊழியத்துக்கு வர்ற 2 பிரதர் அழைச்சிட்டு போய் ஜெபம் பண்ணேன். உடனே அந்த வீட்டை சீட்டு தான் போட்டிருக்கேன், அந்த மாதிரி சீட்டு தான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா வரும். அது வீடு நல்லா கட்ட 40 நாள் அந்த வீட்டை கட்ட நல்லா வீட்டு உள்ளே தண்ணி பாத்ரூம் எல்லா வசதியும் கட்டி வீடை கட்டி கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவர் எங்களை இதுவரையிலையும் ஆண்டவர் அறிந்த எனக்கு இதுவரையும் ஒரு குறையும் இல்லாமல் எங்களை நடத்தியிருக்கிறாரு. உங்களையும் நடத்துவார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களை கைவிட மாட்டார். ஆமேன்.
ஆமாம். Thank you, thank you ஐயா, thank you ஐயா.